வணக்கம். முந்தா நேத்து அரிசி 3 கிலோ புளியாங்கொட்டை.
புளியா கொட்டை.
3 கிலோ அரிசி.
வணக்கம், வணக்கம்.
அண்ணா, வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
முந்தா நேத்து அரிசி 3 கிலோ புளியாங்கொட்டை.
கொட்டை, கொட்டை.
எங்க கம்பெனி வாத்தியாருக்கெல்லாம் ஒரு கொட்டை.
சொட்டை, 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 சொட்டை.
கொட்டை. இதெல்லாம் கேட்க வேண்டிய போடா சொட்டை. நீ மாதிரி வந்துட்டாங்க.
ஐயா.
அண்ணே.
ஐயா, நீங்க கொடுத்த மரியாதை எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு ஐயா.
என்ன?
ஆஹா.
சரி, அண்ணே, வணக்கம்.
சரிங்க, வணக்கம்.
அங்க அம்மா பேரு டம்மன்னு.
டம்மன்னு.
பின்னாடி டும்மன்னு.
டும்மன்னு.
ஒருத்த டபடபான்றான்.
டபடபான்றான்.
ஒருத்த மீமியான்றான்.
மீமியான்றான்.
ஒருத்த தீன்னா குஞ்சிஞ்சா தீன்னா குஞ்சிஞ்சான்றான்.
டேய், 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 பரிதாயி.
யா.
ஆடல் பாடல் இரண்டு கலைகளுக்குமே இங்க நிறைய கலைஞர் பெருமக்கள் இருக்கிறாங்க. சரியா? அதாவது தமிழகத்துல மொத்தம் 1400க்கு மேற்பட்ட கலைகள் இருக்குது.
ஆமா, ஆமா.
சரியா?
பீடி சுத்துற கலையும் ஒண்ணு.
என்ன கலை?
பீடி சுத்துறதா, யோ?
அதெல்லாம் கலை இல்ல. அதெல்லாம் தொழில்.
தொழில்.
சரியா?
ஆமா.
தமிழகத்துல மொத்தம் 1400க்கு மேற்பட்ட கலைகள் இருக்குது.
சரி.
அதுல பல கலைகள் அழிந்து விட்டது.
ஆஹா.
சரியா?
ஆமா, ஆமா.
அதுல இங்க கொஞ்ச நஞ்சம் தான் மிச்சங்குது.
ஆமா.
அதுலயும் தமிழருடைய பண்பாட்டை சொல்லக்கூடிய கலை இந்த தெருக்கூத்து கலை.
தெருக்கூத்து கலை.
அப்படி அந்த தெருக்கூத்து கலைக்கும் ஆடல் பாடல்.
ஆமா. ஓ.
இந்த ஆடலும் பாடலும் இரு கலைகளுக்குமே அந்த தாளம் ஒண்ணு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஓ. என்னென்ன
அந்த தாளம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கேவலமாலாம் சொல்லாத.
அவன் அப்படி அடிக்கிறான்.
ஏய், அப்படி அடிக்கிறான் அவன்.
இன்னொரு வார்த்தை.
என்ன பண்றான்?
ஏய், கம்முனு இருடா, டேய். என்னடா, டேய்.
சொன்ன மாதிரி. முக்கியம். முன்னாடி. அப்படியே கேட்கலாம்.
ஏண்டா?
அப்படி.
முகவீணை.
இருப்பாரு அவன்.
டேய், சின்ன மேளம்னு ஒரு பேரு.
என்ன
இப்ப பாத்துக்கடா நல்லா.
ஆக்குதுங்க. உங்க அம்மா பைப்புல பாஸ் ஆகுற மாதிரி மூஞ்சில வச்சுட்டு.
கலரு என்னன்னு தெரியுமா?
என்ன கலரு? ஆமா, உங்க
நட்டுவார்கள்.
உங்க அத்தா நீ நடு, நான் புடிங்கி விவசாயத்தை. ஐயோ,
10 ரூபாய் கொடுத்தா நம்மள.
வந்துடுறா.
சரிடா.
மரியாதை கெட்டு போகும்.
உனக்கு அப்படி சொல்ல புரியல. டேய்,
அவன் என்னமோ சூத்து மூணு உக்காந்து அடிக்காத அடிக்காத மூச்சு மேல எகிரி உளுந்துட்டா குத்த பூரா ரொப்பி போகும் ஒண்ணு.
டேய்,
சரி.
சூத்திரதாரிகள் சுத்தமான தமிழ்ல எங்களுக்கு ஆட்டக்காரர் பேரே அதான்.
ஓ, நீ தான் சூத்திரதாரா?
இது
மொண்டாட்டி சாப்பிட்டு கொடுத்த நீங்களா?
ரயில்வே ஸ்டேஷனா?
ரயில்வே ஸ்டேஷனா? சரி.
ஜம்பு நதி.
ஜம்பு நதி. ஜம்பு நதி.
ஜம்பு நதி.
இந்த ஜம்பு நதியில இருந்து காக்கங்காடு வரையும் பார்த்தேன். ரோடு பூரா குண்டு குழியுமாக்குது. நீ தான் சூத்திரதாரன்ற. ரோட்ல தாரு சூத்துல ஊத்துனது யாரு? அது கூட போனா போட்டும். ரோட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறோம், கான்ட்ராக்ட் ஆனா ஒரு சூத்த கான்ட்ராக்ட் தனியா அந்த லெவலுக்கு பாரு.
கான்ட்ராக்ட்காரன். உனக்கு அப்படி சொன்னா புரியல. நாங்கெல்லாம்
அப்படி முக்குவானுங்க.
டேய் தம்பி, உனக்கு எப்படி சொன்னாலும் புரியல. எல்லா நாடகமும் தெரியும்.
சத்தியமா?
சத்தியமாடா.
அப்படின்னா சன் டிவில போடுறான் பாரு. ஆய் பீயும் நாய் பீயும். அந்த நாடகத்துல ஒரு பாட்டு பாடு.
என்ன? அபியும் அபியும் நானும்.
அபியும் நானும். அதுல இருந்து ஒரு பாட்டு பாடு.
அந்த நாடகம் எங்களுக்கு தெரியாதுண்ணா.
அது கூட போனா போதும். அதுக்கப்புறம் இன்னொரு நாடகம் போடுறான்.
என்ன நாடகம்?
அதான் கயல். கயல், கயல்.
கையலா?
எவ்வளோடா? ஆனா ஏன் தெரியல, அந்த அபி தெரியல, கயல் தெரியல.
ஏய், என்ன ஒரு பிரச்சனை?
ஏய்.
டைமுக்கு கதை பாத்துருவோம்.
யோ, ஏன்னா என் மயிறு சன் டிவில வர நாடகமே தெரியல. நீ எல்லாம் என் குடும்பம்.
ஏய், அதாவது பழங்க கதைகள்.
சரி.
என்ன சொல்றாங்க? உள்ள வேஷம் வரணும். உள்ள வேஷம் தான் வர முடியும். என்ன பண்ணலாம்? என்ன வேலை சொல்லலாம்?
குட்டியா உன் அம்மா கூதியா நான் வாக்கு போய் வேணாடா. ஏய் என்ன போயிரு பாருங்கடா. நான் ரெடியா? சரி வாடா.
சரி, அப்படி இருந்து போதிலும்
அவங்க கட்ட சொல்றா.
சரி
சரி, யாரு?
நீங்க யாரு? நீங்கள் தான் நகரகரகாரன் பப்புன் நகைச்சுவை நாயகன்.
ஆமா.